ஆ சரி சார், சரி சார். அந்த கிக் ஷாட் வாங்கி போட்டு வரேன் சார்.
எத்தனை பேர்? பத்து பேர் தானா?
பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எந்தவித ஊரும் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
ஹலோ, இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களையும், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு மாடா ராமரனே நேரா இது மாடா போட்டு டக்குன்னு இந்த மாடு வரக்கூடிய யாரும் பிடிக்க கூடாது. ஊருக்கு முக்கிய மரியாதைக்குரிய காளைகள் யாரும் பிடிக்க கூடாது. அதுதான் சிறப்பு, சிறப்பு.
சூப்பரு, ஓடிப்போ ஓடிப்போ, அரசக அரசக, சிறப்புடா சிறப்புடா. அடுத்தபடியாக பாலமேடு கிழக்கு கற்பனை காப்பிய கணிசம் வழங்கும் சுற்றுப்பாஸ் ஒன்று, பாபா சுப்பிடி வழங்கும் சுற்றுவழங்கும் ஒன்று, சென்னை பிராண்டு மஞ்சள் வழங்கும் கந்தசாமி பரிசு வாங்கிட்டு போறாச்சா போ. அடுத்தபடியாக பேர் ஒன்று அவங்களுப்பா அவங்களோட கிளம்பு. சூப்பர், சிறப்பு சிறப்பு. கோயில் தெரு பாக்கியப்பட்ட பத்திரம் கோயில் அவுட் இருக்குது. ராவண அவுட் டக்குன்னு ஏ ஒளியில ஒளியிலப்பா ஒளியில ஆற விடு, ஓய் ஆற விடு, ஆற விடு. போடு போடு. ஒதுங்கிக்க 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 போட்டு ஒதுங்கிக்க. சேர் ஒன்று.
பாரம்பரியமிக்க அந்த மாபெரும் ஜல்லிக்கட்டை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தற்போது கொடியசைத்து தொடங்கி வைப்பார்கள்.
மாடா குடுனே ராமரனே நேரா இது மாடா போட்டு டக்குனு. இந்த மாடு வரக்கூடிய யாரும் பிடிக்க கூடாது. ஊருக்கு முக்கிய மரியாதைக்குரிய காளைகள் யாரும் பிடிக்க கூடாது. அதுதான் சிறப்பு சிறப்பு. சூப்பரா சூப்பரு, ஓடி போ. பேசிட்டு நேரம் அமைத்த சக்திகள் உடனடியாக அந்த இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சக்திவேலு ஆசிரியர்
பழனியண்ணே, எல்லாரும் பாருங்க.
ஒன்று, கரூர் பாப்பியரங்கம் காணி ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று, எம்பி ஒன்று, அண்டா ஒன்று.
மாடா திருப்பி வருது பாருங்க. வெய்காஸ் மூவ் பண்ண சொல்லுங்க.
விளையாட பரிசு சூப்பர். தொட்டு பாரு, ஓடுறா, ஓட சிறப்புடா, சூப்பர். விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டா குத்த. புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மூணு சுத்து மாடு புடி மாடு. வீரா வாழ்த்துக்கள். தங்கராசு தம்பி நூத்தி முப்பது தங்கராசு மாடு புடி மாடு மூணு சுத்துங்க.
அடுத்து வருவது புதுக்கோட்டை வீரா மாடு.
மாடு புடி வெளியே வெளியே மணிகண்ட காலைக்கு அண்ணா ஒன்று.
புதுக்கோட்டை அன்னமாசம் வீரா மாடு.
தம்பி, இந்த வீரர்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் இந்த காளையை மட்டும் கிளப்புங்களே.
ஏய், மாடு பிடிப்பா, அது ஆறு. சூப்பர், சூப்பர், சிறப்பு.
இன்னொரு மாடு அவுத்தா அது கிளம்புமா?
கருப்பு கால சிங்கார கால தொட்டு பாரு, தொட்டு பாரு.
நீ காளையை விடல.
குட்டிபை ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று, விவி வழங்கும் சேர் ஒன்று. விளையாண்டா பேர் சொல்லும் செல்ல பிள்ளை பூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். சுத்துனா பரிசு, புடிச்சு பாரு, பரிசு அள்ளிப்பாரு. இல்லாட்டி ஒதுங்க, இல்லாட்டி ஒதுங்க. சூப்பர். வெள்ளைக்கார சிறப்பான தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அடுத்து வருவது ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
சிறப்பு, சிறப்பான தங்க நாணயம் வாங்க. சிறப்பு, தொட்டு பாரு. அடடா, சூப்பர், சூப்பர்.
ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
வெள்ளைக்கால வெண்மையான கால மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணாச்சி மாடு, மாடு வெற்றி, மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி. வருகின்ற காலைக்கு மாநில ஆட்டோ சங்கம் அந்த ஒன்று, சர்பேஸ்வரம் சேர்
மாயத்தேவர்
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு நிசான் காரம்.
ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று, விளையாண்டா பாப்பி வழங்கும் கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று. ஒரே புள்ளி
அடுத்து வருவது ரமேஷ் மாடு.
ஒரே புள்ளி. சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சுவா.
அம்மன் கிராமத்து மாடு.
விவி சென்னை மஞ்சள் பிளான் வழங்கும் கிட்டுபேக் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைவணி ஒன்று.
முத்தாரம்மன் கிராமத்து மாடு. மாணிக்கப்பட்டி முத்தாரம்மன் கோயில் கிராமத்து மாடு.
விளையாண்டா மாண்புமிகு உலகத்துறை தங்க ஒன்று. சிறப்பு, சிறப்பு. தொட்டுப்பாரு. மாடு அந்த ஒன்று, மாமரத்து புத்துவலுக்கு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று, காவல்துறை குத்துப்பேக் ஒன்று, சர் நிப்பான் வழங்கும் சேர் ஒன்று. விளையாண்டா மாண்பு இளைஞர் அமைச்சர் வழங்கும் முதலமைச்சர் வழங்கும் தங்க மா வாழ்த்துக்கள் தம்பி.
அடுத்து வருவது அம்மையாக்கணும்
சூப்பர். சின்ன கால சிறப்பான காலம். மாடு வெற்றி பெற்றுச்சு. வருகின்ற காலம் இந்த கரூர் பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று, விவி சேர் ஒன்று.
திருப்பூர் சிவகுமார் மாடு.
தொட்டு பாரு. விளையாட தங்க காசு. சூப்பர். ஆஹா.
சஞ்சய் சர்மின் மாடு.
காவல்துறை கிட்டுப்பேக் ஒன்று. விளையாட தங்க காசு, விளையாட தங்க காசு.
சஞ்சய் சர்மின் மாடு.
சூப்பர். மாடும் சிறப்பான.